இப்படி கண்ணீர் மல்க கதறி அழும் இந்த இளைஞர் யார்? இவர் இப்படி அழுது ஆர்ப்பாட்டம் செய்ய என்ன காரணம்? இவருக்கு நடந்தது என்ன?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
வண்டி
ஈரோட்டில் ஆசை ஆசையாய் வாங்கிய பைக்கின் தவணையை செலுத்தவில்லை என்று கூறி தனியார் வங்கி ஊழியர்கள் பைக்கை பறிமுதல் செய்ததே இந்த இளைஞர் இப்படி கதறி அழுக காரணம்.
போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஈரோடு அருகே உள்ள மோளகவுண்டபாளையம் பகுதியை சேர்ந்தவர்கள்தான் குழந்தைவேல் தீபா தம்பதியினர். இவர்களது பதினெட்டு வயது மகன்தான் தரணிதரன். இவருக்காக கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு வீரப்பன்சத்திரத்தில் உள்ள இருசக்கர வாகன விற்பனை நிலையத்தில் ஐந்தாயிரம் ரூபாய் முன்பணம் செலுத்தி தனியார் வங்கியின் கடனுதவி மூலம் தொன்னூற்றி எட்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இருசக்கர வாகனத்தை பெற்றோர் வாங்கி கொடுத்துள்ளனர். இதையடுத்து மாதம் மூன்றாயிரத்து எண்ணூறு ரூபாய் என மூன்று வருடத்திற்கு தவணை கட்ட வேண்டும். இதில் முதல் மாத தவணை தொகையை இவர்கள் செலுத்தியுள்ளனர். ஆனால் திடீரென மகன் தரணிதரனுக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டதால் தவணை தொகையை கடந்த இரண்டு மாதங்களாக செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் பின்னர் கடன் தவணை செலுத்த தவறியதாக கூறி வீட்டிலிருந்த இருசக்கர வாகனத்தை வங்கி ஊழியர்கள் சார்பில் பறிமுதல் செய்து எடுத்து சென்றுள்ளனர். இந்நிலையில் இரண்டு மாத தவணை தொகையை செலுத்த மகன் தரணிதரனோடு தாய் சென்ற நிலையில் வங்கி ஊழியர்கள் வாகனத்தை தர முடியாது என்று கூறியதாக கூறப்படுகிறது.
மிரட்டுனாங்க ரெண்டு பேரும். காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் மிரட்டுனாங்க. நான் வந்து சரி முப்பதாம் தேதி ஒரு டியூ கட்டிடுங்க, நான் வண்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க ரெண்டு பேருமே. சரி ஒரு டியூ கட்டிட்டு நான் வண்டி வாங்கிக்கிறேன்னு சொல்லி நேற்று வந்தேங்க. நேற்று வந்ததுக்கு ஒரு டியூ கட்டினா நான் தரமாட்டேன், ரெண்டு டியூ கட்டுங்க அப்போ நான் தரேங்க. எங்கள் பையன் உடம்பு சரியில்லாத பையன் கொஞ்சம் மனசளவுக்கு பண்ணி பண்ணுங்கன்னதுக்கு நான் பண்ண முடியாதுங்கம்மா, நான் உங்களுக்கு செலவு கொடுத்துட்டேன், இதுக்கு மேலே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரெண்டு டியூ கொடுத்தாதான் நான் வண்டி தருவேன் அப்படின்னாங்க. இப்போ அஞ்சு மணிக்கு வர சொல்லிட்டு ரெண்டு டியூ கட்டினா தரேன்னு கட்டுறேன், பணம் தரேன் கட்டுறாங்க, பையன் அழுகுறான் அப்படின்னு சொன்னதுக்கு இப்போ ரெண்டு டியூ கட்டினாலும் நான் வந்து இப்போ பேங்க்கு க்ளோஸ் ஆயிடுச்சு, நான் வண்டி தர முடியாது.
இதையடுத்து மகன் தரணிதரன் வங்கி முன்பு வாகனத்தை தரக்கோரி கண்ணீர் விட்டு கதறி அழுதார். மேலும் வாகனத்தின் மீது கொண்ட ஆசையால் வங்கி முன்பு தர்ணாவில் ஈடுபட்டார். அப்போதும் வங்கி ஊழியர்கள் வண்டியை தர முன்வரவில்லை.
வண்டி கேட்டதுக்கு வண்டி தர மாட்டேங்கிறாங்க. ரெண்டு டியூ கட்டுறேன்னு சொல்லி வண்டி தர மாட்டேங்கிறாங்க. வண்டி கண்ணில் காமிக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டால் அடித்து துரத்துறாங்க.
வண்டி எடுத்து மூணு மாதம் ஆச்சுங்க. ஒரு டியூ கட்டியாச்சு, ரெண்டு டியூ இப்போ கட்டுறோம், வண்டி கொடுங்க அப்படின்னு கேட்டது இவங்களா தான் வர சொன்னாங்க. அஞ்சு மணிக்கு வர சொல்லி போட்டு காலையிலேருந்து வீட்டுக்கு வரேன் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு விட்டு பேங்க்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. கேட்டால் வண்டி தர மாட்டேங்கிறாங்க, வண்டி கண்ணில் காமிக்க மாட்டேங்கிறாங்க, லோனு க்ளோஸ் பண்ண சொன்னால் க்ளோஸும் பண்ண மாட்டேங்கிறாங்க. எனக்கு வண்டி ஆசை ஆசையான வண்டி எடுத்தேன் நான்.
இதற்கிடையே தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வங்கி ஊழியர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கடன் தவணை செலுத்த கால அவகாசம் பெற்று தந்ததோடு வாகனத்தையும் திருப்பி வழங்குமாறு அறிவுறுத்தினர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.